சைபர் கிரைம், ஒவ்வொரு விதமான சைபர் கிரைம் அது எப்படி நடக்கின்றது, அதனால என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன, அதை எப்படி தடுக்கிறது என்பது பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்னைக்கு நாம் பார்க்க போகக்கூடிய கிரைம் என்ன அப்படின்னா, FBI, Federal Bureau of Investigation, USAல சமீபத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு அலர்ட், அதன் அடிப்படையிலான ஒரு சைபர் கிரைம். இந்த புதுவிதமான சைபர் கிரைம் வந்து நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா FBI alert கொடுத்தாலும் இந்தியாவுக்கு இன்னும் அதிகமான அளவுக்கு பொருத்தமுள்ள ஒரு அவேர்னஸ் அப்படின்ட்டு சொல்லுவேன். அதனால் இன்னைக்கு அதை பற்றி பார்ப்போம். நாம இந்த சைபர் கிரைமில் என்ன மெயினாக நடக்குது அப்படின்னா, நம்ம ஃபைல் கன்வெர்ட்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை நம்ம ரொம்ப வழக்கமாக ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். முக்கியமாக பார்த்தோன்னா வேர்ட் டாக்குமெண்ட்டை PDF டாக்குமெண்ட்டாக மாற்றுறதும் சரி, இமேஜ் ஃபைல்ஸை கம்பைன் பண்ணுறது, இது மாதிரியான வேலைகளுக்காக இந்த ஃபைல் கன்வெர்ட்டர் சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணுறோம். இதில் முக்கியமாக இந்த வேர்ட் டு PDF நம்ம ரொம்ப சாதாரணமாக யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக மொபைல் ஃபோனில் நிறைய பேஜஸ் வேர்ட் டாக்குமெண்ட் இருந்ததுன்னா கூட அதை வந்து ஈவன் ஃபோட்டோஸை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணுறது கூட நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். அதை இமேஜஸை கம்பைன் பண்ணுறது. நம்ம அதில் உள்ள பின்னால் என்ன நடக்குது, அந்த சாஃப்ட்வேர் என்ன சாஃப்ட்வேர் நம்ம யூஸ் பண்ணுறோங்கிறத பற்றியெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நேரம் இல்லை, தெரிஞ்சுக்க தேவையில்லை. பட் அடிப்படையான விழிப்புணர்வு என்ன தேவை அப்படின்னா, nothing comes free of cost. அதாவது எந்த விஷயமும் உலகத்தில் ஃப்ரீயாக நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அடிப்படையான ஒரு தத்துவத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும் எப்போவுமே. அதனால இந்த இன்டர்நெட்டில் கிடைக்கக்கூடிய இந்த free software, file converter software வந்து அதில் ஒரு சில ரிஸ்க் இருக்குது, அதன் மூலமாக சைபர் கிரைம் நடந்திருக்குது. அதனால் அதை நாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபைல் கன்வெர்ட்டர் சாஃப்ட்வேர் பயன்படுத்தும் போது, ஃப்ரீ சாஃப்ட்வேர் பயன்படுத்தும் போது அதில் ரெண்டு விதமான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்று வந்து அந்த ஃபைலில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டை ஸ்க்ரேப் பண்ணி அதில் இருக்கக்கூடிய பர்சனல் இன்ஃபர்மேஷனை அந்த அந்த ஃப்ரீ சாஃப்ட்வேர் மூலமாக எடுத்து அந்த பர்சனல் இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு அதை மற்றவங்களுக்கு சேல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக நம்முடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன் மூலமாக சைபர் கிரைம் அட்டாக் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பாசிபிலிட்டி, அந்த இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு நம்மளை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக, அதாவது நம்முடைய இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு பணம் கேட்டு மிரட்டுறதோ இல்லை வேறு ஏதாவது ஃபேவர்ஸ் கேட்குறதோ இது மாதிரி கூட நடக்கலாம்.